மேஷ ராசிக்காரர்களை பாத்தீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அட்டகாசமான பல நன்மைகளை பிடித்து இழுக்கும் புத்தாண்டா இருக்கும் முக்கியமா எனக்கு இந்த இந்த மேஷ காரணம் ஏழரை சனி பகவான் இவருடைய ராசியில அடி எடுத்து வைக்கிறாங்க ஆனா நீங்க பயப்படுற அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தாங்க நடக்கும் காரணம் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு அவர் உங்களுடைய ராசிக்கு தேவையான அனைத்து இடங்களையுமே பார்க்கிறாரு ராகு பகவான் பதினோராவது இடமான மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துக்கு போறாரு இது எல்லாமே உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லலாம் மே மாசத்துக்கு பிறகு குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா இந்த வருடம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு கடந்த பத்து வருஷமா நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இப்போ இந்த விசுவாச வருடத்துல இருந்து நிறைய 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 நல்ல விஷயங்களையும் கொஞ்சோண்டு கஷ்டங்களை கொடுக்கும் விஷயங்களையும் நீங்க அனுபவிக்க போறீங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பணப்புழக்கத்தை அளிக்கக்கூடிய குரு பகவான் பார்வைகள் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பாக்கியம்

வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் முதல்ல நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோ கடைசியில எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன் முக்கியமா சொல்லாக்க ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு போறாருங்க இதுவரைக்கும் உங்களுடைய நிம்மதிய சந்தோஷமா வாழ வேண்டிய வாழ்க்கைய என்னதான் இருந்தாலும் லக்ஸரியா வாழ முடியாம தவித்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மாறியே தீருங்க கூடவே கேது பகவான் குணரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து பஞ்சம ஸ்தானத்துல குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து அமர்வது உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க வைப்பாருங்க ஏன்னா அவர்தான் ஞானக்கார

அப்படின்னு சொல்லலாம் உண்மையா சொல்ல போனாக்கா எந்த ஒரு ராசியும் ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு அற்புதமான பலன்களை அனுபவிச்சதே கிடையாது அப்பேற்பட்ட வரம் உங்களுக்கு கிடைக்குது இதை நீங்க பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீட் எடுக்கும் அப்படின்னு முடிசூடா மனநாடாக அரசவையில் அமர்ந்து அரசனாகும் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு கடவுளின் சக்தியுடன் சிறப்பான தரமான சம்பவங்களை செய்யும் ஒரு புத்தாண்டா அமைய காரணம் என்ன அப்படின்னாக்கா யாருக்குமே கிடைக்காத வரம் உங்களுக்கு கிடைக்க போது ஆமாங்க பணம் கட்டு கட்டாக உங்களை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல இது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் காலகட்டம் இந்த ஒரு வருடங்க முக்கியமா வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களை பிடிக்க முடியாதுங்க அவ்வளவு பிஸியா இருப்பீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி லாபத்தை குவிப்பீங்க இன்கிரிமெண்டா இருக்கட்டும் ப்ரொமோஷனா இருக்கட்டும் வந்து உங்க தோலை தொட்டு குப்பிடும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கட்டாயம் கிடைச்சே தீருங்க அதை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்தே தீருவார் கூடவே ராகு பகவான் இருக்காரு சனி பகவான் பல விதமான புதிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் வேலையா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வெளிநாட்டுக்கு போய் இருக்கலாம் ஏதாவது நடந்தே தீரும் இடமாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் வேலை செய்யற கம்பெனி மாற்றம் அலுவலக மாற்றம் எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு அதை வாழ்க்கையில நீங்க முன்னேறலாம் அதுக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசா வேலை தேடி போவாதீங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்தே இவர்கள் நினைத்த எந்த விஷயமும் சரிவர நடக்கல அப்படின்னு நாங்க ஏதோ அப்படின்ட்டு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு நிறைய நேரம் சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க தோத்துருக்கலாம் இனிமே இந்த காலகட்டத்துல நீங்க ஜெயித்தே தீர வேண்டிய காலகட்டங்க வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் கடனை அடைக்கிறதா இருக்கட்டும் திடீர் அதிர்ஷ்டம் நடக்கிறதா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கறதா இருக்கட்டும் காதல்ல சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் இரண்டாவது திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் வண்டி வாகனங்கள் நிலம் புலங்கள் தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும் நல்ல பெயர் எடுக்கிறதா இருக்கட்டும் இது எல்லாத்தை விட நிம்மதியா இருக்கிறதா இருக்கட்டும் எல்லா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இந்த தமிழ் புத்தாண்டு அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியை பெறும் காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையுங்க

பதினெட்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு அனைத்துமே சுபமா இருக்கும் மற்றும் உடன் ஆடைகளை அணிவது உங்களுடைய வண்டி வாகனங்கள் இந்த நிறங்களில் இருப்பது வீடு மற்றும் அலுவலகங்களில் வெள்ளை அல்லது சிகப்பு அல்லது இளம் சிவப்பு நிறங்களில் பெயிண்ட் அடிப்பது இதன் மூலம் ஏகப்பட்ட நல்ல ஆற்றலை உங்களை சுத்தி இழுக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம் இவர்களுடைய அதிர்ஷ்ட கல் பவழக்கல் அதனை காப்பர் மோதிரம் அல்லது தங்க மோதிரத்தில் பதித்து அணிவதன் மூலம் இந்த பிரபஞ்ச சக்தியை உங்களை நோக்கி இழுக்க முடியும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நீங்க நிறைய சாதிக்க பிறந்திருக்கீங்க முக்கியமா நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி பவழக்கல் பத்தின லிங்க் இருக்கு அதை பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க ஏன்னா எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கேன் பார்த்து பயன்படுத்த பயன்படுத்திக்கோங்க இது ஆய்வின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் கிழமைகள்ல விரதம் இருக்க ஆரம்பிங்க அன்றைய தினம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க நகம் வெட்டாதீங்க முடி வெட்டாதீங்க ஷேவ் செய்யாதீங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாலே எப்பேற்பட்ட எதிரிகளையும் கதிகலங்க வைக்க செய்யலாம் யோசிச்சு செய்யுங்க முயற்சி பண்ணாக்க எல்லாத்திலயுமே வெற்றிங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்கற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது கிடைச்சாலும் அத அவாய்ட் பண்ணாம தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய பொறுப்பை வேற யாருகிட்டயுமே ஒப்படைக்காதீங்க அப்படி ஒப்படைச்சீங்க அப்படின்னாக்கா சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலையை அமுச்சு வைங்க இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நல்ல வேலை ங்க சூப்பரான வேலை கிடைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் சொல்லிட்டு நீண்ட நாட்களாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற சுகபோகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல் இதுவரைக்கும் அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னா இப்ப முடியுங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கோடி கணக்கில் கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலேயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய வாடி நான் சொல்லி இந்த ஆட்டு புழுக்க தேங்காய் நார் முட்டை ஓட்டுல இருந்து வர பவுடர் தக்காளி よン பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள் ஏகப்பட்ட செஞ்சு இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் ஏகப்பட்ட மானியங்களை உதவிகளை இந்த வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டே அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க சொல்றது

சம்பாதிச்சு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ண முடியாதுங்க அதனால என்னை பார்க்க வருபவர்கள் தயவு செஞ்சு பிறந்த நாள் பிறந்த நேரம் தெரிந்தால் மட்டும் என்ன கான்டக்ட் பண்ணுங்க ப்ளீஸ் முக்கியமா இந்த புத்தாண்டுல உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜோதிட நோட்டு புத்தகம் இருக்குதானு பாத்துக்கங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் கட்டாயமா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமான மனநிலையில இருங்க மனசை தெம்பா வச்சுக்கோங்க கெட்ட விஷயத்தை யோசிக்காதீங்க நெகட்டிவான விஷயத்து பக்கமே போகாதீங்க ஏன்னா உங்களுக்கு இது பாசிட்டிவான காலகட்டம் எப்பெல்லாம் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களோ மனசு நிம்மதியா அமைதியா இருக்கோ அந்த காலகட்டத்தில் தான் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும் அதனால மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க போன விஷயத்தை கடந்த காலகட்டத்தில் நடந்த கசப்பான அனுபவங்களை நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க இந்த கில்டி கான்சியஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நெகட்டிவான விஷயங்கள் தான் நடந்துகிட்டே இருக்கும்

உங்களுக்கு கிடைப்பதற்கான உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளம் எக்கச்சக்கம் அது சரவெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கறதும் புஷ் வீணா போறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு எல்லாத்தையும் விட நீங்க ராசிங்க அதனால சீக்கிர சீக்கிரா வச்சுக்கோங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம இருந்து என்னதான் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாமல் இனிமேல் சாரலமா பணம் புழங்கும் ஏனென்றால் குரு பகவானின் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையும் மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில் பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் செய்யும் தொழிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு என்ன ஒண்ணு ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவாவே இருந்திருப்பீங்க நீங்களே பண்ணி பார்க்கலாம் இது முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா திருத்துற இருந்திருப்பீங்க

பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட் ஆன இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இதுதாங்க நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி கட்டி போறீங்க இந்த தமிழ் புத்தாண்டின் பின்னாடி வரப்போற பயிற்சியில குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைண்ட்ஸே என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்கு சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை உங்களை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யாருக்கிட்டயுமே எதுவுமே காம்படிஷன் போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்ககிட்ட ஏ வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்ப்பு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்